கடவுளுக்காக உயிரை விடுறது பெருசுதான். ஆனா அவரை பார்க்கணுங்கிறதுக்காகவே செத்து செத்து பிழைச்ச ஒருத்தரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? ராமரின் அருள் உங்களுக்கு கிடைக்க மறக்காம லைக் பண்ணுங்க. Jatayu ராவணன் கிட்ட சண்டை போட்டு உயிரை விட்டார்னு நமக்கு தெரியும். ஆனா அவருக்கு சம்பாதின்னு ஒரு அண்ணன் இருந்தார். இளமை காலத்துல ரெண்டு பேரும் போட்டி போட்டு வானத்துல பறந்தப்போ சூரியனோட வெப்பம் தம்பி ஜடாயுவை தாக்காம இருக்க Sampati தன் சிறகுகளை விரிச்சு தம்பியை மறைச்சுக்கிட்டாராம். அந்த பாசத்தால சம்பாதியோட ரெண்டு சிறகுகளும் தீயில கருகி துடிக்க துடிக்க கீழே விழுந்தார். இத கேட்டா உங்களுக்கே கண்ணீர் வரும். சிறகு இல்லாத ஒரு பறவை தரையில ஊர்ந்து வாழ்றது எவ்வளவு பெரிய நரகம். ராமரோட தூதர்கள் வரும்போது உனக்கு விமோசனம் கிடைக்கும்னு சொன்னதால வெயிலிலும் மழையிலும் பல ஆயிரம் வருஷமா அந்த வலியோடையே அவர் தனிமையில காத்துக்கிட்டு இருந்தார். கடைசியில Hanuman ஐ சந்திச்சு Sita இலங்கையில தான் இருக்கான்னு வழிகாட்டின பிறகுதான் அவருக்கு திரும்பவும் சிறகுகள் முளைச்சதாம். தம்பிக்காக சிறகையும் கொடுத்து ராமனுக்காக வலியையும் தாங்கின அந்த தியாகத்துக்கு முன்னாடி வேற என்ன ஈடாக முடியும்? உண்மையான தியாகத்தை மதிக்கிறவங்க மறக்காம ஜெய் ஸ்ரீராம்னு கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக கதைகளுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.